Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் குரு பகவான் வலுவாக இருந்தால் தான் ஜாதகத்துக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வியாழகிரகம் ஜாதகத்தில் 8, 12ஆம் இடத்தில் கெட்டு போனால் அந்த ஜாதகத்தை என்னத்தை போய் எடுத்துக்கிறது இப்படின்னு சொல்கிறாங்களே சார், இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையிலேயாகவே இந்த வியாழ கிரகத்திற்கு இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவ்வளோ பெரிய மகிமை உண்டா? வியாழ பகவான் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டால் நான் கூட ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. உதாரணத்துக்கு ரிஷப லக்னம், அவர் அட்டமாதிபதி. அதே போல் சிம்ம லக்னத்திற்கு கூட அவர் ஒரு வகையில் அட்டமாதிபதி. இப்படி எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்தளவு ஒரு ஜோதிடராக சொல்லணும்னா இந்த வியாழ கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லக்கணத்தை பார்க்கும்படியாக அல்லது லக்னத்திற்கு பக்கத்திலே அல்லது உங்களுக்கு ஒரு திசை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்து ஒரு சூரிய தசை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த சூரியனுக்கு பக்கத்தில் அல்லது சூரியனை பார்த்து கொண்டு எந்த திசைகள் நடந்தாலும் குரு பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் இப்படிப்பட்ட அமைப்புகளில் ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் இருந்துவிட்டால் அந்த ஜாதகம் எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் எவ்வளவு சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அங்கங்கு அதற்கு தகுந்தபடி தப்பித்து தப்பித்து வாழுகின்ற ஒரு வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக பெற்றுக்கொள்கிறது. உதாரணமாக சொல்ல போகணும்னா குரு பகவானுக்கு இவ்வளவு ஒரு மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகர் இந்த உலகத்தில் பொருளாதார பாதுகாப்போடு வாழணும்னா ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் மிக வலிமையாக இருக்கணும். அவர் எப்படிப்பட்ட வலிமை பெற்றிருக்கணும்னு கேட்டீங்கன்னா 5, 7, 9, 2, 11 போன்ற இடங்கள் இருப்பது ரொம்ப உத்தமமாக இருக்கும். இப்படிப்பட்ட வலிமை பெற்றவர்களுக்குத்தான் சிக்கல் பிக்கல்கள் வந்தாலும் தீர்த்து கொள்ளுகின்ற வல்லமையும் அதன் வழிகாட்டுதலும் கண்டிப்பாக கிடைக்கிறது உண்டு. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா தனாதிபதி என்று புகழக்கூடியவர் குரு பகவான். காலபுருஷனுக்கு 9ஆம் பாவாதிபதியாக வர்றதுனால, காலபுருஷனுக்கு 9ஆம் பாவாதிபதியாக வர்றதுனால 9ஆம் இடம் என்பதுதான் நீங்கள் வாழ்ந்து முடித்த பின்னாடி சேர்த்த சொத்துக்களின் அடையாளம். ஆஸ்தி பூஸ்தின்னு கொண்டாடுறமே, இதெல்லாம் அந்த 9ஆம் இடம். அதே 9ஆம் இடம்தான் உங்களை பெற்றெடுத்த தகப்பன் அல்லது தகப்பன் பெயரை சொல்லி பிள்ளைகள் வாழுகின்ற நியதிகள் நிலைமைகள் இதெல்லாம் 9ஆம் இடம். இப்படிப்பட்ட அந்த 9க்கும் 12க்கும் கூட அவர் அதிபதி. அதனாலதான் அவருக்கு பேரே அயன சயன புகழ் போகாதிபதினு சொல்லுவோம். நீங்க நல்லா கவனிங்க, ஒரு ஜாதகத்துல லக்னத்துல குரு அல்லது லக்னத்துக்கு பக்கத்துல பின்பக்கத்துல குரு இருந்தாலே நல்ல ஆளை பார்க்கறதுக்கு சும்மா தளதளன்னு குழுகுலுன்னு பார்க்கறதுக்கு லட்சணமா இருப்பாங்க. அது கருப்போ செவப்போ நிறத்தை விட்டுடுங்க. ஆப்பிரிக்காவில் பிறந்தவனுக்கு கூட குரு பகவான் பக்கத்துல இருப்பார். அவர் சிகப்பா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கருப்பாக தான் இருப்பாங்க. ஆனால் அவருடைய முகப்பொழிவு உடல் அமைப்புகளை பார்க்கின்ற போது ஏழ்மை வறுமை அற்ற ஒரு உடல்நிலைகளை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி குழு குழு தளதளன்னு இருக்கிறத பார்க்கலாம்.
அதே போல இந்த குரு பகவானை பொறுத்தளவு 5ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா சில நேரங்களில் புத்தர் தோஷத்தை கொடுக்கறது உண்டு. அப்படி புத்தர் தோஷம் ஏற்படாமல் இருக்கணும்னா அந்த 5ஆம் இடத்தில் அமர்ந்த வீட்டு அதிபதி ரொம்ப சிறப்பாக வலுவாக இருந்துட்டா நல்ல பிள்ளைகளை, நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுகிற பாக்கியம் உண்டு. இந்த குரு பகவான் தான் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பிள்ளை பலன்கள், வாரிசு யோகங்கள், ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதுல முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த குரு பகவானால வரக்கூடியது. இந்த குரு பகவான் தான் துன்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் குரு பகவானுடைய அருள் இருந்தால் துன்பம் தீரும். குறிப்பா சொல்லணும்னா இந்த குருவும் சனியும் ஒன்னா இருந்துட்டாங்கன்னா அதுக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு ஒரு பக்கம் உண்டு. ஆனாலும் குருவும் சனியும் இணைந்து மகர கும்பத்தில் எங்கேயாவது இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர கும்பத்தில் இருந்தாலும் சரி, தனுசு மகரத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் இந்த பூமியில் எப்படியாயினும் மிகப்பெரிய வெற்றிகளை தொட்டு ஓடுவார். ஏனென்றால் காலபுருஷனுக்கு 9 10ஆம் பாவாதிபதிகள் ஓரிடத்தில் இருக்கின்ற காரணத்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இதே போல ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் பாவாதிபதியும் 9ஆம் பாவாதிபதியும் இந்த ரெண்டுல ஒருத்தர் குருவாக இருந்து ரெண்டு பேரும் இணைந்து ஒரு இடத்துல இருந்துட்டாங்கன்னா பெருத்த செல்வந்தராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல குரு பகவான் 11ஆம் இடத்தில் தனித்திருந்தாலும் அல்லது உடன் சந்திரனோடோ செவ்வாயோடோ சேர்ந்திருந்தாலும் மிக பிரமாதமான ஒரு வாய்ப்புகளை பெற்றுக் கொள்கிற காலச்சூழல் வரும். இந்த குரு தசையோட கணக்கே பாருங்களேன். சூரிய தசை 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம் 16, செவ்வாய் ஒரு 7 23, ராகு ஒரு 18 41. சரியாக ஒரு மனிதனுடைய பொருளாதார வயது என்பது 40க்கு மேலதான் எல்லாத்துக்குமே உண்டு. நீங்க யார் எடுத்துக்கோங்க, இந்த காலத்துல கூட வேலைக்கு போறவங்க, விளையாட்டா சம்பாதிக்கிறவங்க, கார் வாங்கின, வீடு வாங்கின, இப்படி பல துறைகளில் முன்னேறி சந்தோஷப்படக்கூடியவங்களுக்கு பண நெருக்கடி, கடன்களோ பண நெருக்கடியோ கடன் வாங்கி பொருள் சேகரிக்கக்கூடிய கட்டாயங்களோ ஒரு மனிதனுடைய 40 வயதுக்கு மேலதான் வரும். ஏனென்றால் அங்கதான் அவருக்கு 40-41 வயசுக்கு அப்புறம் குருதசை என்பதே வரும். இது நான் சொல்றது காலபுருஷ தத்துவப்படி சூரியனை பிரதான கிரகம் என்று வைத்துக்கொண்டு தகப்பன் கிரகம் என்று வைத்துக்கொண்டு எண்ணிட்டு வந்தோம்னா கரெக்டாக 41 வயது வருகிற போது இந்த குருமகாதசை வந்தே தீரும். அப்ப அங்கிருந்து தான் அவருடைய பொருளாதார வாழ்க்கை ஆரம்பிக்கும். அப்ப அந்த பொருளாதார வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற போது இந்த குரு பகவான் சரியான இடங்களில் இருப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. குருவையும் சந்திரனையும் வச்சிருந்தா நிறைய யோகங்களே சொல்லப்பட்டது. குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், மாளவ யோகம், சசிமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம், இப்படி ஏராளமான யோகங்கள் எல்லாமே இந்த குரு பகவானை மையப்படுத்தியே பேசப்பட்ட யோகங்களே. இன்னும் சொல்லப்போனால் குரு பகவான் ஒரு பக்கத்தில் பார்த்தால் ராஜகிரகத்தில் ஒருவர். சூரியனும் செவ்வாயும் குருவும் தான் இருக்கிற கிரகங்கள் ராஜகிரகம். இந்த ராஜகிரகங்களிலே ரொம்ப கஷ்டப்பட்டுடாம சில பேர் வந்து ஒரு மந்திரி ஆயிடுறது, அல்லது ஏதோ ஒரு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, இப்ப ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் இருந்தார் நம்ம நாட்டுல, எங்கேயோ இருந்தவரை ஏதோ ஒரு காரணத்தால் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டிய கட்டாயத்தை கூட்டியாந்து உட்கார வச்சது. இப்படி பதவிகள் தேடி வந்து அலங்கரிக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த குரு பகவான் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய ஒரு வலுப்பெற்ற நிலைகளிலே கிடைக்கும். இதே சூரியன் வலுவாக இருந்து செவ்வாய் வலுவாக இருந்தால் கஷ்டப்பட்ட அரசியலுக்கு வருவாங்க. இந்த குரு பகவான் வலுவாக இருக்கிற போதுதான் அரசியலுக்கு கூட கஷ்டப்படாம வரலாம். இப்படி பல கோணங்களில் பார்க்கிற போது குரு பகவானை பொறுத்தளவு மிக அருமையாக கவனிக்கப்பட வேண்டியது உண்டு. எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. ஏனென்றால் குரு பகவான் பார்க்கின்ற இடத்தை பலப்படுத்துவார். அப்ப லக்னத்திலிருந்து பார்த்தால் ஏழாம் இடம் பார்வையில வந்து மாட்டும். அப்ப ஏழாம் இடம் என்பது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுகின்ற விதத்திலே நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, கஞ்சனாக இருங்க, செலவாளியா இருங்க, முரடனா இருங்க, புத்திசாலியா இருங்க, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி பிரமாதமான குணபேதம் இல்லாத ஒரு சுத்த பரிசுத்த நல்ல பெண்ணாக வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் சில பேர் சொல்றீங்க, இந்த முரட்டு பயலுக்கு இப்படி ஒரு புண்ணியமான பொண்ணு கிடைச்சிருக்கிறாளே, எப்படியா இதெல்லாம் ஜாதகத்தில் அமையுது, இப்படி கேட்கறது எல்லாமே இதனுடைய விளைவின் மூலமாக வரக்கூடியது. இதே குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தால் எட்டாம் இடத்தை பார்த்துருவார். இந்த இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, தனாதிபதியே தனஸ்தானத்தை கவர் பண்ணிக்கிறதுனால பொருளாதாரத்தில் பஞ்சம், பசி, பட்டினி, கொடுமை, துக்கம், துயரம் வரவே வராது. அதுபோல எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது ஆயுளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்னதான் ஒரு பெரிய நட்டங்களிலே, பெரிய விபத்துக்களிலே, பெரிய அறுவை சிகிச்சையில போய் மாட்டிக்கிட்டாலும் கூட இந்த நபர் அழகாக வீட்டுக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்றதுக்கு கோச்சாரத்திலே குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் உறுதியாக ஓலை எழுதியே கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பது ஆயுளுக்கு பலத்தை கொடுத்துரும். ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல குரு அமர்கிற போதுதான் இடமாற்றங்கள் கிடைக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு மிதுனத்துல குரு இருக்கிறார். அநேகமா மேசராசியில பிறந்திருக்கக்கூடிய அநேகர் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் மாற்றங்கள், வீட்டை மாற்றுவது, ஊரை மாற்றுவது, நாட்டை மாற்றுவது, இப்படிப்பட்ட இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் எல்லாமே அந்த மூன்றாம் இடம். மாற்றம் வரணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். இதை விட்டுட்டு அங்கே போனால் இந்த வேலை நிலைக்குமா, அவன் வேலை ஒழுங்காக கொடுப்பானா, இந்த மாதிரி சம்பளம் அங்கே கிடைக்குமா, இப்படின்னு பதட்டப்படாம ஒரு இடமாற்றத்தை நோக்கி போகிறதுக்கு தைரியம் வரணும். மூன்றாம் இடத்திற்கு பேரே என்ன? முயற்சி, தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம்னு பேர். அதே போல மூன்றாம் இடத்தில் இருக்கிற போது அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். அப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கு இன்னும் அதிக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தகப்பனிடமிருந்து வர வேண்டியதெல்லாம் கூட தேடி வரும். விட்டு போன காசு பணத்தை எல்லாம் கூட கலெக்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பேருக்கு வரும். இதே போல குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தசை நடந்ததுன்னு வச்சுக்கிட்டா இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது சில நேரத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனாலும் நான்காம் இடத்துல குரு இருப்பது என்பது வீடு, மனை, கார், வாகன சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அது மட்டுமல்ல, அவர் அங்கிருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். ஒருவேளை அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிற போது அது புத பகவானுடைய வீடாக இருந்ததுன்னா இப்படிப்பட்டவங்க தான் டீச்சரா இருப்பாங்க, வாத்தியாரா இருப்பாங்க, அட்வொகேட்டா இருப்பாங்க, ஜட்ஜுகளா இருப்பாங்க. ஏனென்றால் தன் கருத்துக்களின் மூலமாக சமூகத்தை திருத்துவதற்கு தேவைப்படுகின்ற அறிவு திறமை ஆற்றலை எல்லாம் இந்த குரு 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் மிக தெளிவான ஒரு நல்ல வாழ்க்கை வளர்ச்சிகள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இதே குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து ஒரு திசையை நடத்துகிற சூழல் ஏற்பட்டது. அது ஒரு நல்ல இடம், நீச்சம் இல்லாம யாருடைய பாதகமும் இல்லாம நல்ல இடமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக குருவுக்கு இடம் கொடுத்த கிரகம் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலோ உச்ச நிலைகளில் இருந்தாலோ இந்த குரு பகவான் சமத்தா பிரமாதமா நல்ல பிள்ளைகளை பெற்றுக்கொள்றது, தான் சம்பாதித்த சுய சம்பாத்தியங்களை தன் பிள்ளைகளுக்கு பங்களிப்பது, இப்படி இந்த உலகத்தில் தன்னோட பேரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கு, தன்னோட கையெழுத்து கவர்மெண்ட்ல இருக்கு, இப்படிங்கிற நிலைகளை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்று கேட்டால் 5ஆம் இடம் என்பது இந்த மனுஷன் சம்பாதிச்சதை பிள்ளைங்க வந்து செலவு பண்றதுக்கு வருவாங்க. அதே போல குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். இந்த 11ஆம் இடத்தை பார்க்கிற போது நிறைய வருமானங்கள் வரும். என்ன சில நேரங்கள்ல ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் ஒழுக்க குறைபாடுகளுக்கு காரணம் வந்துடும். இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இதே போல குரு பகவான் 6ஆம் இடத்தில் வீற்றிருந்தால் கொஞ்சம் சூடு சொரண ரோச மானம் என்று சொல்லக்கூடிய கொதித்தெழுகின்ற எண்ணங்கள், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தர்மத்தின்படி வாழணும் புறப்பட்டு மற்றவங்களை இந்த வாக்குவாதம் பண்ணியே இவங்க கேரக்டர் அவங்க கேரக்டரோட ஒத்து போகலைங்கிற கான்செப்ட்னாலேயே நிறைய இடங்கள்ல பகைமை உருவாக ஆரம்பிக்கும். நிரந்தர நட்பும் இல்லை, நிரந்தர சொந்தமும் இல்லை என்று 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால கண்டிப்பா சூடு சொரண ரோச மானமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்குவாங்க. ஆனா 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறதுனால இத்தனையும் இருந்துட்டாலும் கூட நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியா தூங்குறது, படுத்த உடனே தூங்கி எந்திக்கிறது, அயன சயன புகழ் போக பாக்கியத்தை அளவாக திறமையாக அனுபவிக்கிறது, இத்தனை வாய்ப்புகளும் இந்த வியாழ கிரகம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை 7ஆம் இடத்துல போய் குரு இருந்து திசையை நடத்துகிற போதுதான் கவனமா இருக்கணும். சில நேரங்களில் சில இடங்களில் 7ஆம் இடத்துல வந்து குரு அமருகின்ற போது அது சில விதமான துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அது எல்லாருக்கும் அப்படி இல்லை. அவர் இருந்த நட்சத்திரத்தை சார்ந்து சில நேரங்களில் மாறுபடுவதும் உண்டு. இருந்தாலும் 7ஆம் இடத்திலே உபய லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே மிதுனம் கன்னி என்று சொல்லக்கூடிய 2 லக்னத்திற்கும் 7ஆம் இடத்துல போய் குரு அமர்கிற போது அது கொஞ்சம் விரும்பத்தக்கதல்ல, சில நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். ஆனால் அவருடைய பார்வை லக்னத்தை பார்க்கின்ற காரணத்தால் அதில் ஒரு பெருமையும் நிகழும் என்பதுதான் உண்மை. 8ஆம் இடத்தில் குரு வந்து அமருகின்ற போது என்ன நடக்கும்? ஆயுளுக்கு பங்கம் இல்லை. 2ஆம் இடத்தை குரு பார்த்துடுறாரு, பொருளாதாரத்திற்கு பங்கம் இல்லை. ஆனால் என்னன்னா சுய வாழ்க்கை, அந்த மனிதனாக படிச்சு முடிச்சு ஹாஸ்டல்ல படித்தேன் சார், அதுக்கப்புறம் எங்கேயோ வெளியூர்ல வேலை பார்த்தேன், அப்புறம் கல்யாணம் பண்ணினேன், என் ஒய்ஃபும் வேலைக்கு போறேன், நானும் வேலைக்கு போறேன், 2 பேரும் துணி துவைக்கிறோம், 2 பேரும் பாத்திரம் கழுவுறோம், இப்படிங்கிற மாதிரி ஒரு சுகமான வாழ்க்கை இல்லாத ஒரு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பொருளாதார விருத்திகள் தாராளமாக இருக்கும்.
இதே 9ஆம் இடத்திற்கு குரு செல்லுகின்ற திசை நடத்தினா எப்படி இருக்கும்? 9ஆம் இடம் என்பது தகப்பனுடைய சொத்துக்களை காட்டக்கூடியது, ஆஸ்தி பூஸ்திகள், தெய்வ பலன்களை சொல்லக்கூடியது. ரொம்ப கோயில் கோளாக சுற்றுவாங்க, ஆனாலும் முயற்சியினால தான் வெற்றி பெற முடியும். இரண்டாம் இடத்தால் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்ததுனால அந்த ஸ்தானத்தை வலுவிழக்க செய்து 3ஆம் இடத்தின் மூலமாக மனிதனை வளர விடுவார். அந்த அடிப்படையில் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன் சார், இருந்தாலும் நான் பாடுபட்டா தான் கிடைக்குது சார். அரசன் ஆண்டான்னு, ராமன் ஆண்டான்னு, சீதை ஆண்டான்னு கதையை என் பொழப்ப நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்படி கொஞ்சம் வருத்தப்பட்டு கொண்டு முன்னேறுகிற செய்திகளும் அங்கே உண்டு. இல்லை 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்து திசை நடத்துகின்ற போது தொழில் யோகங்கள்ல பார்த்தீங்கன்னா படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தை சிறப்பாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏராளமானவர்கள் உண்டு. 10ஆம் இடம் என்பது தொழில், 4ஆம் இடம் என்பது படிப்பு. அந்த படிப்பை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் பயணங்களின் மூலமாக வெற்றி பெறுவார்கள். நீண்ட தூரங்களுக்கு சென்று வாழ வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும். இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது இந்த 10ஆம் இடத்தில் குரு இருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்ப்பது கௌரவம், சுகம், புகழ், பட்டம், பதவி, வாகன யோகங்கள், வீடு மனை வாசல், அடிப்படை வசதிகள், வாய்ப்புகள், நிலப்புலன்கள் இத்தனையும் கிடைக்கும். 11ஆம் இடத்திலே குரு அமர்ந்துகிற போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவர் அங்கிருந்து கொண்டு சரியாக 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை உங்களுக்கானதல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கானது. அவர்களுக்காக உங்கள் வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க அப்படிங்கிறது தெரியும். சில பேர் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்குவாங்க, ஒரு குழந்தையை பெற்றுருவாங்க. குழந்தையை பெற்றதுக்கு அப்புறம் இவங்க புருஷன் பொண்டாட்டிங்கிறதே மறந்து போகும். அந்த குழந்தைய வளர்க்க ஸ்கூல்ல கொண்டு விட, சாயந்தரம் ஒரு கிளாஸு, காலையில ஒரு கிளாஸு, இப்படியே அவங்க பொழப்பு போய் இந்த பிள்ளைக்காகவே எங்க வாழ்க்கையை முடிச்சிட்டோங்கிற மாதிரி வந்து நிற்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை மிக வெற்றிகரமாக வந்து வாழ்றதை கண்டிப்பாக பார்த்து சந்தோஷப்படுவதும் உண்டு. இல்லை 12ஆம் இடத்திலே வந்து குரு அமர்கின்ற போது செலவுகள் குறையணும். ஆனால் இவங்களால குறைக்க முடியல. 5 ரூபா எடுத்துட்டு கடைக்கு போனா பத்தலைன்னு சொல்லி திரும்ப கிரெடிட் கார்டில் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இப்படிப்பட்ட அனாவசிய செலவுகள், அனாவசியமா சாப்பிட்றது, தூங்குறது, ஆக எப்படி பார்த்தாலும் அது தங்களுக்காக நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய செலவுகளாக இருந்தாலும் கூட 6ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் இவ்வளவும் பண்ணி பார்த்தாலும் கொஞ்சம் கையில மிச்சம் இருக்குது, எல்லாம் வேஸ்டா போயிடல, அப்ப நான் வாழ்ந்த வாழ்க்கை தான் கரெக்ட் போல் இருக்கு இப்படி என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அப்படியாக இந்த ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய இருப்பிட அமைப்பு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கணும். இந்த குரு பகவானை பொறுத்தளவு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான கிரகம். அதனாலதான் முருகப்பெருமானை குரு பகவானுக்கு சொல்றோம். முருகப்பெருமான் தான் வேலாயுதத்தை வைத்துக் கொண்டு மக்களை பாதுகாக்கிறார். இப்படிப்பட்ட தொடர்புகளோடு இந்த குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்காக ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறது. அது காப்பாற்றுற மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கைக்கு நல்லது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.